வணக்கம், welcome to my channel to C Usha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எலும்புகளை பலப்படுத்தக்கூடிய கருப்பு உளுந்த வச்சு ஒரு thuvaiyal எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாமா? அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிட்டு இருங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திட்டுருங்க. ஃபர்ஸ்ட் அடுப்புல கடாய் வச்சுன்னு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை விட்டுக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துப்போம். இதை லோ ஃபிளேம்ல ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துப்போம். கருப்பு உளுத்தம் பருப்பை பொறுத்த வரைக்கும் இதுல அயன் கண்டென்ட் நிறைய இருக்கு. Folic acid, calcium, magnesium, vitamin B நிறைஞ்சிருக்கு. புரோட்டீன் சத்து நிறையவே இருக்கு. இதுல போன்ஸை நல்லா ஸ்ட்ரென்த்தா வச்சிருக்கும். ஒரு நிமிஷம் ஆயிட்டு இருக்கு, நல்லா வறுபட்டுட்டு இருக்கு. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாவை சேர்த்துப்போம். பன்னெண்டு காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் சைஸ் புளியை சேர்த்துப்போம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது மாதிரி சைஸ்ல வெட்டின இஞ்சியை சேர்த்துண்டு எல்லாத்தையும் லேசா வறுத்துருவோம். இது போதுமானது. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜார்ல சேர்த்துருவோம். மஞ்சள் பொடி கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். உப்பு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துன்றலாம். நூறு எம்எல்க்கு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துருவோம். அரைச்சின்னு வந்தது இப்படி இருக்கும். கொத்தமல்லி தழைகளை கொஞ்சம் சேர்த்துருவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பல்ஸ் போட்டு எடுத்துப்போம். நம்ம வந்து சூப்பரா ரெடி ஆயிடுத்து. இது சுட சுட சாதத்தோட ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுண்டு இது ஒரு ஸ்பூன் போட்டுண்டு பிசைஞ்சு சாப்பிட்டா டாப் கிளாஸா இருக்கும். ஈவன் இட்லி தோசைக்கு கூட சூப்பரான காம்பினேஷனா இருக்கும். நீங்களும் சாப்பிடுங்க, ஹெல்த்தியா இருங்க. அந்த சேனல் to c usha like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.